அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி, மேலும் வெள்ளிக்கிழமையோட வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தை அமாவாசை வெள்ளிக்கிழமையோட வரதுனால நிறைய சிறப்புகள் பெற்றிருக்கிறதுனால நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த தை அமாவாசை வழிபாடு குறித்து வழிபாடு செய்யும் முறையும் சொல்லியிருக்கேன், சில தாந்திரிக பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். டைம் கிடைக்கும்போது பார்த்து அதில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ செஞ்சு நல்ல பலன் அடைங்க. மறுபடியும் இந்த நாளை தவற விட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு வருஷம் வந்து காத்திருக்கிற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் செஞ்சு பலன் அடைங்க. இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள்ல இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறதும் கண் திருஷ்டி அப்படிங்கிறதும் மிக முக்கிய இடத்த பிடிக்குது. கண் திருஷ்டி அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக வந்து எடுத்துக்க கூடாதுங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள கூட புதைக்குழியில தள்ளக்கூடிய சக்தி வந்து இந்த கண் திருஷ்டிக்கு வந்து உண்டு. அதனால்தான் நம் முன்னோர்கள் வந்து கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி கண் திருஷ்டியை பத்தி சொல்லி இருப்பாங்க. மேலும் நமக்கு எப்பப்பெல்லாம் வந்துட்டு நேரம் கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் அந்த நாள் அமையுதோ அந்த சமயத்துல சின்ன சின்ன கண் திருஷ்டி பரிகாரங்கள் செஞ்சு நமக்கு ஏற்படக்கூடிய அந்த திருஷ்டியிலிருந்து நம்ம காப்பாத்திக்க முடியும். பொதுவாகவே திருஷ்டி எடுக்கிற நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையை சொல்லலாம். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை சொல்லலாம். நம்ம சேனல்ல ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம்னு நான் போடுவேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கண் திருஷ்டி பரிகாரங்கள் தான் இருக்கும். அதை கூட நீங்கள் இந்த அமாவாசை நாளில் செஞ்சு பலன் அடையலாம். சரி, வீட்டில் இது போல் எதிர்மறை சக்திகள் தங்கவே கூடாது, எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கணும், கடன் பிரச்சனையும் இருக்கக்கூடாது, பணம் வந்து பல மடங்கு சேரணும், எப்பவுமே நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், மனசுல எந்த ஒரு கவலைகளும் இருக்கக்கூடாது, குழப்பங்களும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பயமும் இருக்கக்கூடாது, பதட்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு இத்தனை நன்மைகளும் நமக்கு ஒரே வழிபாட்டில் கிடைக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொல்கிற மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பை வந்து எடுக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நம்ம சில அசைவம் சமையல்லாம் செய்யும் போது இந்த கல்லுப்பு வந்து நம்ம பயன்படுத்தி இருப்போம் இல்லையா? அதனால நீங்கள் இந்த பரிகாரம் செய்யறதுக்குன்னு புதுசாக வந்து ஒரு கல்லுப்பு பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஏற்கனவே ஓப்பன் பண்ணாத கல்லுப்பு பேக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த வெள்ளிக்கிழமை நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் எப்போ சென்று கடையில் கல்லுப்பு வாங்கினீங்கனாலும் மகாலட்சுமி தாயாருடைய மனம் குளிர்ந்து உங்கள் வீட்டிலேயே வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாங்க.
அத்தகைய சக்தி வந்து இந்த கல்லுப்புக்கு உண்டு. ஏன்னா மகாலட்சுமி தாயாரோட பிறந்த வீட்டு சீதனமா இல்லை இந்த கல்லுப்பு இருக்கு. பெண்களுக்கு எப்பவுமே பிறந்த வீடுன்னா கொஞ்சம் சிறப்பு தானே. அதனாலதான் வெள்ளிக்கிழமை நாளுனாவே கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். அதுவும் சுக்கிர ஓர நேரம் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரங்களில் வாங்கும்போது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். இன்னும் சில கடைகளில் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே கல்லுப்பு போய் கேட்டோம்னா தரவே மாட்டாங்க. அவங்க விற்றாதான் அவங்களுக்கு வந்து பணம் வரும். ஆனால் அவங்க அதெல்லாம் வந்து நினைக்க மாட்டாங்க. அவங்கள விட்டு மகாலட்சுமி போயிடக்கூடாதுன்ட்டு 6 மணிக்கு மேலே உப்பு கூட தர மாட்டாங்க. அதனால நீங்கள் 6 மணிக்கு முன்னாடியே போயிட்டு கூட கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் புதுசாக தான் அகல் எடுத்துக்கணுன்ட்டெல்லாம் கிடையாது. ஏற்கனவே வீட்டில் பயன்படுத்துறது, இந்த கார்த்திகை தீபத்துக்கு கூட சில அகல் விளக்கெல்லாம் வாங்கியிருப்பீங்கள்ல புதுசாக ரீசெண்டாக, அந்த அகல் விளக்கில் கூட நீங்கள் 4 வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லாவே வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாளில் விளக்கு கழுவக்கூடாதுங்கிறதுனால நீங்கள் துணியை வச்சு தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ரிலாக்ஸான அமைதியான இடத்துல உட்காந்துட்டு அந்த ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து எடுக்கிறீங்க. இப்போ நீங்கள் எடுத்திருக்கீங்க இல்லையா விளக்கு, அந்த விளக்குக்கு எவ்வளவு உப்பு பிடிக்க முடியுமோ அந்த அளவு மட்டும் எடுங்க. எடுத்துட்டு கடன் பிரச்சனை தீரணும்னு வேண்டிக்கலாம், கண் திருஷ்டி நீங்கணும்னு வேண்டிக்கலாம், கவலை பயம் இதெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கலாம், கெட்ட சக்திகள் நீங்கணும்னு வேண்டிக்கலாம். இதெல்லாம் வேண்டிட்டு ஒவ்வொரு கைப்பிடி அளவாக உப்பு எடுத்து நீங்கள் 4 அகல்லையும் தனித்தனியாக வந்துட்டு போட்டுக்கிறீங்க. அடுத்து கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா மேலே மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி கிராம்பாக வந்து பார்த்து எடுத்துக்கணும். ஏன்னா மொட்டு இல்லாத கிராம்பை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுக்காக தான் அது மாதிரி எடுத்துக்கணும். 4 வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு அகல் விளக்குலையும் நம்ம உப்பு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த உப்பு மேலே ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு கிராம்புன்னு வைக்கணும். இப்போ எப்படி இருக்கும்னா, அகல் விளக்குல உப்பு இருக்கும், அந்த உப்பு மேலே ஒவ்வொரு கிராம்பாக வச்சுருப்போம். 4 அகல் விளக்குலையும் 4 கிராம்பு வந்து நம்ம வச்சுருப்போம். அடுத்து நம்ம இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த உப்பையும் கிராம்பையும் கொண்டு போயிட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கை வந்து நீங்கள் வச்சிடுறீங்க. அடுத்து முக்கியமான இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம படுத்து உறங்கக்கூடிய பெட்ரூம், அங்கே வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வச்சிடணும். எங்கே வைக்கிறீங்கன்னு பார்த்தா பீரோ இருந்துச்சு அப்படின்னா அந்த பீரோக்கு அடியில் வைங்க, இல்லைன்னா கட்டலுக்கு கீழே கூட வச்சுக்கலாம். எங்கே வச்சா கைப்பட்டு கால்பட்டு அந்த விளக்குல இருக்கிற உப்பு சிந்தாமல் இருக்குமோ, குழந்தைகள் வந்து தள்ளி விடாமல் இருப்பாங்களோ அந்த மாதிரி இடமா பார்த்து வைங்க. பூஜை அறையிலையும் அதே மாதிரி தான் கொஞ்சம் சேஃபான இடத்துல வந்து வைங்க. அடுத்து நம்ம வைக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பாத்ரூம், அதாவது குளியல் அறை இருக்கு இல்லையா, அங்கே வந்து வைக்கணும். அடுத்து நம்ம கிச்சன்லலாம் வந்துட்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே வந்து அங்கே நம்ம கண்டிப்பாக கல்லுப்பு வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதனால நீங்கள் வந்து அங்கே வைக்கணும்ட்டு அவசியம் கிடையாது. இப்போ எங்கெங்கே வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் ஒன்று வச்சுருக்கோம், குளியல் அறையில் ஒன்று வச்சுருக்கோம், பெட்ரூமில் ஒன்று வச்சுருக்கோம். நாலாவதாக இருக்கக்கூடிய இந்த விளக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிலைவாசல் படி இருக்கு இல்லையா, அதுக்கு வெளியில் கொண்டு போயிட்டு வச்சிடுறீங்க.
இப்படி ஒவ்வொரு ரூம்லையும் நம்ம வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை சக்தியையும் இந்த கல்லுப்பானது ஈர்த்து கொள்ளும் அப்படிங்கிறதுக்காக தான். எதிர்மறை சக்திகள் நீங்குச்சு அப்படின்னாவே வீட்டில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உருவாகும். அப்படி ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த கவலை, கஷ்டம், கடன்கள் எல்லாமே வந்து தீரும். அதுக்காக தான் இது போல வந்து செய்கிறோம். பரிகாரத்தை சாதாரண நாட்களில் செய்யும்போது அருமையான பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அமாவாசை நாளில் நம்ம செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பை கொண்டு ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா அதில் கட்டாயம் வந்து வெற்றி உண்டு, பலன் உண்டு. அப்போ வெள்ளிக்கிழமை அமாவாசை எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம் இல்லையா, அப்புறம் எப்படி நம்மளுடைய பிரச்சனைகள் தீராமல் இருக்கும்? அதுக்காக தான் இது போல் வந்து வைக்கிறோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது அப்படியே இருந்துட்டு போட்டோம். எத்தனை நாளுக்கு அப்படியே வச்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற எந்த பொருளுமே கெட்டு போகாது. அதனால நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் நீங்கள் தாராளமாக வந்து வச்சுருக்கலாம். வெள்ளிக்கிழமை நாள் எடுக்காதீங்க. வியாழக்கிழமை நாள்லேயே இந்த 4 பக்கம் வச்சிருந்தோம்ல இந்த கல்லுப்பு, அதையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி வெளியில் ஊற்றுறதோ இல்லை கால்படாத இடத்துல போடுறதோ இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். அது மாதிரி வந்து பண்ணுங்க. இந்த கிராம்பை வேணும்னா, இந்த 4 கிராம்பு இருக்குது இல்லையா, அதை வேணும்னா நீங்கள் கற்பூரத்தோட சேர்த்து எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. இது போல் வந்து பண்ணலாம். உப்பை வந்து கால்படாத இடத்துல போடலாம், இல்லைன்னா தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுறலாம். கிராம்பை வந்து எரிச்சிடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல போடலாம். அவ்வளவே தான். வீட்டுக்குள்ளே நம்ம இந்த 3 வச்சதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா அந்த எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற. வாசலில் நம்ம வச்சதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் நம்ம நிலைவாசலை தாண்டி உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். ஏன்னா இந்த நிலைவாசல் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். வாரம் ஒரு முறையாவது அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் இட்டு மங்களகரமாக வச்சுக்கணும். ஏன்னா நம்முடைய குலதெய்வம் வந்து நிலைவாசலில் தான் வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்த வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதனால தான் சில பரிகாரங்களுக்கு நிலைவாசல்ல அதை கட்டுங்க இதை கட்டுங்கன்னு சொல்றது. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வரவங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய மனம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போதே அவங்க ஏதாவது கெட்ட எண்ணத்தோட வந்திருந்தாங்கன்னா கூட அந்த கெட்ட எண்ணம் நம்மளை பாதிக்காத மாதிரி பார்த்துக்கும். மேலும் அவங்களுடைய கெட்ட எண்ணங்களை வாசப்படிக்கு வெளியிலேயே விடுற மாதிரி பண்ணிடும். உள்ள அவங்க வந்துட்டு போகும்போதே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அருமையான பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை இந்த அமாவாசை நாளில் உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த அமாவாசை வரும் இல்லையா, அப்போ கூட செஞ்சு பலனடைங்க. ஒவ்வொரு மாதம் அமாவாசையும் இது போல் செஞ்சீங்கனாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.